Friends, twelfth Tamil திருக்குறள் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம். திருக்குறள் என்பது அடையெடுத்த கருவியாகு பெயர். ஏட்டுச்சுவடியிலிருந்து திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. திருக்குறள் இருக்கிற பால், அதிகாரம், பாக்கள் மற்றும் இயல்களை பற்றி பார்க்கலாம். திருக்குறளில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று பால்கள் இருக்குது. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பாலில் வந்து முப்பத்தெட்டு அதிகாரம், அதாவது முந்நூற்றி எண்பது பாக்கள், நான்கு இயல்கள் அமைந்திருக்கு. அது வந்து என்ன இயல்னா, பாயிரவியல்ல நான் நாலு அதிகாரமும், இல்லறவியல்ல இருபது அதிகாரமும், துறவறவியல்ல பதிமூணு அதிகாரமும், ஊழியல்ல ஒரு அதிகாரமும். பொருள பொருள்பாலில் வந்து எழுபது அதிகாரம், அதாவது ஏழ்நூறு பாக்கள் அமைந்திருக்கு மற்றும் மூன்று இயல்கள். அந்த மூன்று இயல்கள் எதுனா, அரசியல்ல இருபத்தைந்து அதிகாரம், அமைச்சியல்ல முப்பத்தி ரெண்டு அதிகாரம், ஒலிபியல்ல பதிமூணு அதிகாரம். இன்பத்துப்பால் அதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்து அதிகாரம், அதாவது இரநூத்தி ஐம்பது பாக்கள் அமைந்திருக்கு மற்றும் இரண்டு இயல்கள் அமைந்திருக்கு. அது வந்து களவியல்ல ஏழு அதிகாரமும் கற்பியல்ல பதினெட்டு அதிகாரமும் அமைந்திருக்கு. திருக்குறளில் மொத்தம் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாக்கள் மற்றும் ஒன்பது இயல்கள் அமைந்திருக்கு. திருக்குறள் என்பது குறள் வெண்பாக்களால் ஆன நூல். திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறளில் திருங்கிறது சிறப்பு அடைமொழி, குறள் என்பது இரண்டடி வெண்பா. உலக பொதுமறை, அறவிலக்கியம், தமிழர் திருமறை உள்ளிட்ட சிறப்பு பெயர்களுக்குரிய நூல் திருக்குறள். மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே மனித வாழ்வின் மேன்மைகளையும் வாழ்வியல் நெறிகளையும் வகுத்து காட்டிய நூல் திருக்குறள். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் இவற்றில் நாள் மற்றும் இரண்டு என்பது எவற்றை குறிக்கும்? நாள் அப்படிங்கிறது நாலடியாரையும், இரண்டுங்கிறது திருக்குறளையும் குறிக்கும். திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களாக பழம்பாடலால் குறிப்பிடப்படுபவர்கள் பதின்மர், அதாவது பத்து பேர். தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிபெருமாள் மற்றும் காளிங்கர். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு இந்த கூற்றைக்குரியவர் பாரதியார். தமிழ்நாடு ஷார்ட்கட் வந்து தமிழ்நாடு, வள்ளுவனை பற்றி தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதை புகழ் வையகமே, வையகமே அப்படிங்கிறது வந்துச்சுன்னா அது வந்து பாரதிதாசன். தமிழ்நாடு அரசு எத்தனை அடி உயர திருவள்ளுவர் சிலையினை கன்னியாகுமரியில் நிறுவியுள்ளது? நூற்றி முப்பத்தி மூணு அடி திருவள்ளுவர் சிலையினை கன்னியாகுமரியில் நிறுவியுள்ளது. இது வந்து அதோடைய மொத்த அதிகாரத்தையும் குறிக்கும். திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் வேலூர். திருக்குறளை மொழிபெயர்த்தவர்கள் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகள், அதாவது நூற்றி ஏழு மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா லத்தீன மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர், ஜெர்மனில் க்ரௌல், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப், பிரெஞ்சில் மொழிபெயர்த்தவர் ஏரியல், வடமொழியில் மொழிபெயர்த்தவர் அப்பாசாமி தீட்சிதர், இந்தியில் மொழிபெயர்த்தவர் பி.டி.ஜெயின், தெலுங்குல வைத்தியநாத பிள்ளை, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர், திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் K M Balasubramaniam. Thank you friends. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.